SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
சபாநாயகர் ஒருவர் தொடர்பில் அம்பலமான அதிர்ச்சி தகவல். யாழ் வடமராட்சியில் திடீர் சுற்று வளைப்பு. நாட்டு மக்களுக்கு விடுவிக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. செவ்வந்தி கைது பின்னணி போலீசாரின் கவனத்தை திசை திருப்ப வகுத்த ரகசிய திட்டம். கிரிக்கெட் உலகை உலுக்கிய பாகிஸ்தான் வான் தாக்குதல், 3 ஆப்கானிஸ்தான் வீரர்கள் பலி.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
முன்னாள் சபாநாயகர் ஒருவரின் மாதாந்த உணவு கட்டணம் மாத்திரம் 3.5 லட்சம் ரூபாய் என்று தெரிய வந்துள்ளது. குறித்த தகவலானது நாடாளுமன்றத்தில் நடத்தப்பட்ட கணக்காய்வு அறிக்கை மூலமாக கண்டறியப்பட்டுள்ளது. அதன்படி சம்பந்தப்பட்ட கணக்காய்வில் முழு அறிக்கையையும் பிரதி கணக்காய்வாளர் நாயகன் தர்மபால கம்பன்பில நேற்று சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவிடம் ஒப்படைத்துள்ளார். அத்துடன் இந்த அறிக்கை வரும் நாட்களில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நாடாளுமன்றத்தில் 9 திணைக்களங்களில் நடந்த முறைகேடுகள் குறித்து பல முக்கிய விவரங்களையும் அது வெளிப்படுத்தியுள்ளதாக சபாநாயகர் அலுவலக வட்டாரங்கள் மேலும் தெரிவிக்கின்றன. யாழ்ப்பாணம் வடமராட்சியில் இராணுவம் மற்றும் காவல்துறையினர் இணைந்து சுற்றுவளைப்பு ஒன்றினை மேற்கொண்டுள்ளார்கள். வடமராட்சி கிழக்கு குடத்தனை கிழக்கு மளிகை திடல் பகுதியில் இன்று அதிகாலை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, குடத்தனை கிழக்கு மளிகை திடல் பகுதியில் இளைஞர் ஒருவர் பலர் மீது வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டு இதுவரை பலரை காயப்படுத்தி வந்த நிலையில் பல தடவைகள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தால் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். அண்மையில் பிணையில் சென்றிருந்த குறித்த இளைஞர் பல வீடுகளையும் தாக்கி பொருட்களை சேதப்படுத்தியும் வந்ததுடன் பலரை அச்சுறுத்தியும் வந்துள்ளதாகவும் ஒரு சில தினங்களுக்கு முன் வீதியால் சென்று கொண்டிருந்த ஒருவரை சரமாரியாக வாளால் வெட்டி காயப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் சில நாட்களாக மருதங்கேணி காவல்துறையினர் குறித்த சந்தேக நபரை கைது செய்வதற்கு முயன்றும் கைது செய்ய முடியாதனால் இன்று அதிகாலை இராணுவம் மற்றும் மருதங்கேணி காவல்துறையினர் இணைந்து குறித்த சந்தேக நபரை கைது செய்ய சென்றுள்ளார்கள். இராணுவம் மற்றும் காவல்துறையினர் சுற்றுவளைப்பு செய்ததை அறிந்து கொண்ட குறித்த சந்தேக நபர் தப்பிக்கொண்டதாகவும் மருதங்கேணி காவல் நிலைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை குறித்த சந்தேக நபர் வாள்களுடன் தொடர்ச்சியாக உலாவித் திரிவதாகவும் இதனால் பாடசாலையில் கல்வி நிலையங்களுக்கு மாணவர்கள் செல்வதற்கு அச்சப்படுவதாகவும் பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். அத்துடன் குறித்த சந்தேக நபருக்கு பயந்து 6 குடும்பங்கள் மாளிகை திடல் கிராமத்திலிருந்து வெளியேறியுள்ளதாகவும் கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். இவ்வாறு வாழ்வெட்டு சந்தேக நபர்களுக்கு நீதிமன்றம் குறுகிய காலத்தில் பிணை வழங்குவதனால் குறித்த சந்தேக நபர் தொடர்ச்சியாக இவ்வாறு வாழ்வெட்டு சம்பவங்களில் ஈடுபடுவதாகவும் பிரதேச மக்கள் கருத்து வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் பல மாவட்டங்களுக்கு கடும் மின்னல் எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. மத்திய, வடமத்திய, சப்ரகமுவ, ஊவா மற்றும் கிழக்கு வடமேற்கு மாகாணங்கள் மற்றும் அம்பாறை மாவட்டத்தில் கடுமையான மின்னல் தாக்கம் ஏற்படுவதற்கான எச்சரிக்கை வானிலை ஆய்வு மையம் வெளிப்படுத்தியுள்ளது.
இன்றிரவு 11 மணி வரை அமுலில் இருக்கும் வகையில் இந்த எச்சரிக்கையின்படி 12 மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டதுடன் மேலும் 11 மாவட்டங்களுக்கு இளம் மஞ்சள் எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. எனவே மின்னல் நடவடிக்கையினால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். இலங்கையில் பெரும்பாலான பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுவித்துள்ளது. அந்த வகையில் இன்று மேற்கு சப்ரகமுவ, மத்திய ஊவா மற்றும் வடமேற்கு மாகாணங்களின் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கு மேல் கனமழை பெய்யக்கூடும். எனவே இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது கனமழை, பலத்த காற்று மற்றும் பலத்த மின்னலால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். கொழும்பு நீதிவான் நீதிமன்றத்தால் கனேமுல்ல சஞ்சீவை என்ற பாதாள உலக கும்பல் உறுப்பினர்களின் கொலை வழக்கில் முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி கடந்த மே மாதம் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இடம்பெற்ற காலப்பகுதியில் நாட்டிலிருந்து இந்தியாவுக்கு தப்பிச் சென்றதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கனேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட பின்னர் சுமார் 3 மாதங்களாக அவர் நாட்டினுள் ஒளித்திருந்ததாகவும் இஷாரா செவ்வந்தி விசாரணை அதிகாரிகளிடம் வாக்குமூலம் அளித்துள்ளார். தேர்தல் பிரச்சாரத்தின் பக்கம் பாதுகாப்பு அதிகாரிகள் கவனம் திசை திருப்பியிருந்த போதும் குறித்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நாட்டிலிருந்து வெளியேறியுள்ளார். மித்தெனியாலிருந்து தற்போது கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சுபோனனும் அரசு அதிகாரியுடன் யாழ்ப்பாணத்துக்கு சென்று அங்கிருந்த ஜே ஜே பாய் எனப்படும் கெனடி செபஸ்தியன் பிள்ளையுடன் மீன்பிடி படகின் மூலம் இந்தியாவுக்கு தப்பிச் சென்றுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. இந்நிலையில் இசாரா செவ்வந்தி நாட்டில் தலைமறைவாகியிருந்த காலப்பகுதியில் அவருக்கு அடைக்கலம் கொடுத்த போலீஸ் கான்ஸ்டபிள் உட்பட சந்தேக நபர்கள் மூவரும் கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேபாளத்தின் தலைநகர் காத்மாண்டுவிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பக்தபூர் திப்பஸ் பராக் பிரதேசத்தில் வைத்து செவ்வந்தி உட்பட மேலும் 5 சந்தேக நபர்கள் கடந்த 13ஆம் தேதி கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டனர். நேபாளத்திலிருந்து அழைத்து வரப்பட்ட 6 பேரில் இஷாரா செவ்வந்தி, டம்மி இஷாரா என்று அழைக்கப்படும் தக்ஷி நந்தகுமாரம், ஜே ஜே பாய் எனப்படும் கெனடி செபஸ்தியன் பிள்ளை, ஜப்னா சுரேஷ் எனப்படும் ஜீவதாசன் கனகராச ஆகியோரிடம் சிசிடி எனப்படும் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உலகச் செய்திகள்.
பாகிஸ்தான் எல்லைக்கு அருகே நடந்த வான்வழி தாக்குதலில் 3 ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் வீரர்கள் உட்பட 8 பேர் உயிரிழந்துள்ளார்கள். கடந்த ஒரு வார காலமாக பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் ஆகிய இரு நாடுகளுக்கும் இடையே நடந்து வரும் இந்த மோதல்கள் இருதரப்பிலும் பலர் உயிரிழந்துள்ளார்கள். இரு நாடுகளுக்கும் இடையேயான பதட்டத்தை தணிப்பதற்காகவே தோஹாவில் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வரும் நிலையில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. அமைதி முயற்சிகளுக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. ஆப்கானிஸ்தான் வீரர்கள் பாகிஸ்தான் எல்லையில் உள்ள கிழக்கு பக்தா மாகாணத்தில் உள்ள உக்ரைனில் ரஷானாவுக்கு பயணம் செய்த போது சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. பாகிஸ்தான் ஆட்சியால் மேற்கொள்ளப்பட்ட கோழைத்தனமான தாக்குதல் என்று விவரித்துள்ளது. தாக்குதலின் போது கபீர், சிப்கத்துல்லா மற்றும் ஹரூன் ஆகிய வீரர்கள் கொல்லப்பட்டதாக ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் சபை உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. இதையடுத்து அடுத்த மாதம் பாகிஸ்தான் மற்றும் இலங்கையுடன் நடைபெற இந்த முத்தரப்பு கிரிக்கெட் தொடர்ந்து விலகுவதாகவும் ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் சபை அறிவித்துள்ளது. ஆப்கானிஸ்தான் கேப்டன் ரிஷாத் கான் இந்த முடிவை வரவேற்று இந்த சந்தர்ப்பம் ஆப்கானிஸ்தானின் தேசிய கௌரவத்தை முன்னிறுத்தி நிற்க வேண்டும் எனவும் கூறியுள்ளார். இந்த அடக்குமுறையாளர்களால் அப்பாவி பொதுமக்களும் எங்களது உள்நாட்டு கிரிக்கெட் வீரர்களும் படுகொலை செய்யப்பட்டது ஒரு கொடூரமாக மன்னிக்க முடியாத குற்றம் என்று பசார் கைக் பரூக் தனது ஃபேஸ்புக் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை இதுவரை இந்த விவகாரத்தில் எந்த அறிக்கையும் வெளியிடப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சபாநாயகர் ஒருவர் தொடர்பில் அம்பலமான அதிர்ச்சி தகவல். யாழ் வடமராட்சியில் திடீர் சுற்று வளைப்பு. நாட்டு மக்களுக்கு விடுவிக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. செவ்வந்தி கைது பின்னணி போலீசாரின் கவனத்தை திசை திருப்ப வகுத்த ரகசிய திட்டம். கிரிக்கெட் உலகை உலுக்கிய பாகிஸ்தான் வான் தாக்குதல், 3 ஆப்கானிஸ்தான் வீரர்கள் பலி.